ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா கிராம்போட நன்மைகளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த கிராம்பை வந்து ஒரு 2 டம்ளர் தண்ணியில் ஒரு 5 கிராம்பை போட்டு நல்லா கொதிக்க வச்சு அதை 1 டம்ளர் தண்ணி ஆகிற வரைக்கும் நல்லா கொதிக்க வச்சு அந்த தண்ணியை நம்ம குடித்தோம் அப்படின்னா உடம்புக்கு ரொம்பவே ஆரோக்கியமானதுங்க. அதுவும் வந்து அதை பகலில் குடிக்கிறத காட்டிலும் நைட்டு குடிக்கிறது பல மடங்கு நன்மைகள் கிடைக்கிது அப்படின்னு வந்து ஆய்வு முடிவுகள் வந்து சொல்கிறாங்கங்க. இந்த கிராம்பில் பார்த்தீங்க அப்படின்னா யூஜினால் அப்படின்ற வேதிப்பொருள் அதிகமாக இருக்குது. இது ஜீரண மண்டலத்தை வந்து துரிதப்படுத்துங்க. மலச்சிக்கல், வயிற்று உபாதைகளை சரி பண்ணக்கூடியது. வயிற்றுள்ள கெட்ட பாக்டீரியாக்களை அழித்து வெளியேற்றக்கூடிய தன்மை இந்த கிராம்புக்கு இருக்குங்க. இந்த கிராம்பில் பார்த்தீங்க அப்படின்னா ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டி அதிகமாக இருக்குது. அதனால் உடல் உபாதைகளை குறைச்சி உடலை வந்து எப்போதும் ஆரோக்கியமாக வச்சுக்கிடுங்க. இந்த கிராம்புலேயே பார்த்தீங்க அப்படின்னா மொட்டு இருக்கிற கிராம்பு அப்படின்னா வந்து உங்களுக்கு மருத்துவத்தன்மைகள் அதிகமாக இருக்கும். மொட்டு இல்லாதது, இந்த மாதிரி மொட்டு இருக்கணும். மொட்டு இல்லாதது அப்படின்னா வந்து உங்களுக்கு அந்த அளவுக்கு வந்து மருத்துவத்தன்மைகள் வந்து கிடைக்காது. ஸோ மொட்டு உள்ளதாக வந்து நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இந்த கிராம்பில் பார்த்தீங்க அப்படின்னா ஆன்டி ஆக்சிடென்ட்டுகளும் அதிகமாக இருக்குதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா vitamin C, vitamin E, eugenol, gallic acid இந்த மாதிரி நிறைய கிராம்பில் வந்து நிறைய நன்மைகள் இருக்குது. இந்த கிராம்பு கொதிக்க வச்ச தண்ணியை குடிக்கிறதுனால நம்ம உடம்புக்கு நல்ல தசை அணுக்களை வந்து கொடுக்குதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கல்லீரலோட ஆரோக்கியத்தை வந்து மேம்படுத்துது. உடலில் உள்ள கெட்ட கொழுப்புகளையும் மற்றும் நச்சு கிருமிகளையும் வெளியேற்றக்கூடிய தன்மை இந்த கிராம்புக்கு இருக்குதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உடல் செல்களை புதுப்பிக்கிற வேலையும் செய்யுதுங்க. கல்லீரலில் கொழுப்பு படிவதை தடுக்கக்கூடிய தன்மையும் இந்த கிராம்பு தண்ணிக்கு இருக்குது. சர்க்கரை நோய் உள்ளவங்க இதை குடிக்கிறதுனால ரொம்பவே நல்லதுங்க. இந்த கிராம்பு கொதிக்க வச்ச தண்ணி குடிக்கிறதுனால உங்களுக்கு ரத்தத்தில் சர்க்கரையோட அளவு வந்து கண்ட்ரோலாக இருக்கும். இன்சுலின் அளவை வந்து அதிகப்படுத்துது. அதே மாதிரி சுவாச மண்டலத்தை வந்து சீர்படுத்துது. சளி, இருமல், காய்ச்சல், ஆஸ்துமா போன்ற பிரச்சனைகளை வந்து சரி செய்யக்கூடிய தன்மையும் இந்த கிராம்பு தண்ணிக்கு இருக்குதுங்க. சுவாச மண்டலத்தை வந்து பாதுகாப்பாக வச்சுக்கிறதுக்கும் உதவுது. அதே மாதிரி நம்மளோட எலும்புகளுடைய ஆரோக்கியத்திற்கு மிகப்பெரிய நன்மைகளை வந்து செய்யுதுங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா கால்சியம் சத்து வந்து அதிகமாக இருக்குது. ஸோ கால்சியம் பற்றாக்குறை ஏற்படாமல் நம்ம எலும்புகளுக்கு நல்ல ஒரு உறுதித்தன்மையை கொடுக்கக்கூடியதான் இந்த கிராம்பு தண்ணிங்க. இந்த கிராம்பை ஒரு 5 கிராம்பை 2 டம்ளர் தண்ணிகளை போட்டு நல்லா கொதிக்க வச்சு அதை குடிக்கணுங்க. எலும்புகளுடைய அடர்த்தியை அதிகப்படுத்தி எலும்பு சம்பந்தமான பிரச்சனைகள் வரவிடாமல் பாதுகாத்துக்கணும். அதே மாதிரி இந்த கிராம்பு தண்ணி வாய் சுத்தத்திற்கு மிகப்பெரிய உதவி செய்யுதுங்க. வாயில் உள்ள கெட்ட பாக்டீரியாக்களை எதிர்த்து போராடக்கூடிய தன்மை அந்த கிராம்பு தண்ணிக்கு இருக்குது. அதனால் பல்வலி, பல் சொத்தை, அப்புறம் பல் ஈறுகளில் கசிவு, வாய் துர்நாற்றத்தை எல்லாமே வந்து போக்கக்கூடிய தன்மை இந்த கிராம்பு தண்ணிக்கு இருக்குதுங்க. அதுவும் நைட்டு இந்த தண்ணியை குடிக்கிறதுனால வாய்க்கு ரொம்பவே வந்து ஆரோக்கியமானது. கிராம்பு தண்ணியை டெய்லி நைட்டு வாய் குப்பிளிச்சு வந்தாலே போதுங்க. பல்வலி, பல் ஈறுகளில் அந்த வீக்கம், சொத்தை பல் இது எதுவுமே வரவிடாமல் தடுக்கக்கூடிய தன்மை இந்த கிராம்புக்கு இருக்குங்க. இதய நோய் வரவிடாமலும் நம்மளே வந்து பாதுகாத்துக்கிடும்.
நரம்புகளில் படிஞ்சுள்ள கெட்ட கொழுப்புகளை வந்து வெளியேற்றி நரம்புகளின் அடைப்பை போக்கி இதயம் வந்து நன்றாக செயல்படுறதுக்கு உதவியாக இருக்கக்கூடியதான் இந்த கிராம்புங்க. கிராம்பு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலே நிறைய நன்மைகள் இருக்குதுங்க. ரத்த ஓட்டம் சீராக நடக்கிறதுக்கு உதவி செய்யக்கூடியது. அப்புறம் பார்த்திங்கன்னா ரத்தம் உறைதலை வந்து தடுக்கும், உயர் ரத்த அழுத்தத்தை வந்து குறைக்குங்க. எல்லாத்துக்கும் மேலே பார்த்தீங்கன்னா நல்ல தூக்கம் வருங்க. தூக்கம் இல்லாமல் இருக்கிறவங்க அந்த கிராம்பு தண்ணியை குடிக்கிறது ரொம்பவே நல்லது. அதே மாதிரி வந்து நல்ல தூக்கம் இருந்துச்சு அப்படின்னா உடல் வந்து எப்போதும் ஆரோக்கியமாக இருக்கும். நல்ல தூக்கம் வர்றதுக்கு இந்த கிராம்பு தண்ணியை நீங்கள் குடிக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா உடல் தசைகளுக்கு நல்ல ஒரு வலிமையை கொடுத்து கெட்ட பாக்டீரியாக்களை அழிக்கக்கூடிய தன்மையும் இந்த கிராம்பு தண்ணிக்கு இருக்குது. உடல் எடையை குறைக்கவும் இந்த தண்ணியை வந்து நீங்கள் நல்லாவே வந்து பயன்படுத்திக்கலாம். ஸோ உடல் எடையை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த கிராம்பு தண்ணியை குடிக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் குடிச்சு வந்தீங்க அப்படின்னா நல்ல ரிசல்ட் கொடுக்குங்க. உடலில் உள்ள அந்த மெட்டபாலிசத்தை அதிகரித்து உடல் ஆரோக்கியத்தை வந்து மேம்படுத்துதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அரிப்பு, எரிச்சல், அலர்ஜி இந்த மாதிரி பிரச்சனைகளை வந்து சரி பண்ணும். விட்டமின் சி, மேங்கனீஸு இதில் இருக்கிறதுனால சரும பிரச்சனைகள் வரவிடாமல் தடுக்குதுங்க. கேன்சர் செல்களை அழித்து போராடக்கூடிய தன்மையும் கிராம்பு தண்ணிக்கு இருக்குது. உயிர்கொல்லி நோயான கேன்சர் செல்களை கூட அழிக்கக்கூடிய தன்மை இந்த கிராம்பு தண்ணிக்கு இருக்குங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கு ரொம்பவே அற்புதம் செய்யக்கூடியது இந்த கிராம்பு தண்ணிங்க. இதை நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி குடிக்கிறதுனால ஆண்மை தன்மை அதிகரிக்கும், விந்தணுக்குடைய தரமும் எண்ணிக்கையும் கூடும், விந்து நீர்த்து போவதை தடுக்கும், விரைப்பு தன்மையை அதிகரிக்கும், பிறப்புறுப்புக்கு தேவையான ரத்த ஓட்டம் சீராக நடைபெறதுக்கு உதவக்கூடியது தான் இந்த கிராம்பு தண்ணிங்க. அப்புறம் பெண்களுக்கு கருமுட்டை வந்து சீராக்கி அதை வந்து பலமுள்ளதாக ஆக்கக்கூடியது இந்த கிராம்பு தண்ணி. அதனால் குழந்தை பெற்றுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறவங்க டெய்லியும் கிராம்பு தண்ணியை வந்து குடிக்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தாய்ப்பால் கொடுக்குறவங்க இந்த கிராம்பு தண்ணியை குடிக்கவே கூடாதுங்க. ஸோ தாய்ப்பால் குடிக்கிறவங்க இந்த கிராம்பு தண்ணியை கண்டிப்பாக குடிக்கக்கூடாது. தாய்ப்பால் வந்து குறைவாயிரும். ஸோ அதனால் குடிக்கக்கூடாதுங்க. மற்றபடி எல்லோரும் குடிக்கலாம். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.